அவர் வந்து ரசவெள்ளி செய்த முறை. இது வந்து அனுபவ ஒரு மகான் செய்த முறை. இது எல்லாமே வந்து செய்து பயன்பெறுங்க. அவங்க அனுபவத்தில் இது நிறைய குறை இருந்தாலும் அனுபவத்தில் கொண்டு போங்க. இதில் பார்க்க தேவையான பொருள் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து வெள்ளி பத்து கிராம். இதில் வந்து வெள்ளை பாஷாணம் தான், இதில் வேறு எதுவும் பயன்படுத்தினா வராது. இதை வந்து சேர்த்து அரைச்சி வெள்ளி இதையும் ரசம் பத்து கிராம் சேர்த்து அரைக்கணும். மூணு இது வெள்ளி பத்து கிராம், வெள்ளை பாஷாணம் பத்து கிராம், ரசம் பத்து கிராம், மூணுத்தையுமே சேர்த்து அரைச்சி மேலே வெள்ளி கிண்ணத்துக்கு எடுத்து பதங்க ஏற்றணும். திருப்பியும் வந்து பிரிக்கணும். பதங்கத்து கூட வந்து திருப்பியும் பத்து கிராம் வெள்ளை பாஷாணம் சேர்த்து திருப்பியும் ரசம் சேர்க்கணும். இது போல் வந்து பிரித்து திருப்பியும் பத்து கிராம் இது போல் வந்து பத்து தடவை பதங்க ஏற்றி பதங்க ஏற்றி இது வந்து ஒரு பக்குவப்பட்டு போயிடும். இது இதை வந்து நம்ம அண்டை இருக்க ஜெயினின்னு சொல்கிறது முறை வருது பார்த்திங்களா. நம்ம முட்டை வெண்கருவியும் வந்து இதையும் இந்த எருக்கம்பாலையும் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நீராக்குற முறைக்கு வந்து ஒரு வெளியேறும் பாருங்கள். அது எல்லாமே வந்து நீராக்கிறதுக்கு ஒரு குரு மருந்து வரும். இதை வந்து நான் அடுத்தபடியில் வந்து வெங்கார குருன்னு பேர். அதை அதை நான் வெளியேறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் கிடையாது. நம்ம பசு கோமியத்தில் வந்து வெங்காரத்தை ஊற வச்சு உப்பாக்கி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஒரு சிறு படம் போட்டு எடுத்துகிட்டு இந்த உப்பை ஒரு சிட்டிக்கு போட சொல்ல வந்து பால் முறிஞ்சு தெளிவான நீராகிடும். இது வந்து அது போல் பல முறைகள் இருக்குது. அடுத்ததில் வந்து நிறைய முறை இருக்குது. நான் வெளியேறேன் ஒன்று ஒன்றுமே இந்த பாலெல்லாம் முறிஞ்சு தண்ணீராக மாற்றுற முறைகள் என்னென்ன முறைகள்ன்றது அனுபவ முறைகளை வெளியிட்டு வரேன். இப்போ இந்த ஜெயினீர் எடுத்துக்கணும். இது பேர் வந்து அண்டை இருக்க ஜெயினீர். இது கூட வந்து வீரம் போகிறோம் ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா குலுக்கி பாட்டிலில் ஒரு மூணு நாள் வெயிலில் வச்சணும். கடும் வெயிலில் வைக்க சொல்ல வந்து இது ஒரு சிவந்த நீராக மாறும். இந்த நீரை விட்டு அரைச்சி நம்ம முன்ன பத வெள்ளை பாஷாந்து இதை சேர்த்து பதங்கேற்றி வச்சுருந்த பாருங்க, அந்த பதங்கத்தை வச்சு அரைச்சி இது போல் வந்து அஞ்சு புடம் போட சொல்ல மேலே ஏறாமல் உள்ளுக்குள்ளேயே பதங்கம் அப்படியே நிற்கும். இந்த பதங்கத்தை எடுத்து நீங்கள் ஈய வகையிலும் சரி எதில் கொடுத்து செம்பில் கொடுத்தாலும் கட்டி பால் வரும். நம்ம வெள்ளிக்கு ஏற்ற சுபாவம் வரும். இது வந்து அவர் செய்த அனுபவ பாகம். இது வாய்ப்புள்ளவங்க அறிவு கொண்டு செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.